அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு டி எஸ் சொக்கலிங்கம். போரும் வாழ்வும் பகுதி ஒன்று, புத்தகம் மூன்று. வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் எட்டு. சக்கரவர்த்தி இராணுவத்தை பார்வையிடுதல். போரிஸை பார்ப்பதற்காக ரஸ்டோவ் சென்ற தினத்திற்கு மறுநாள் ஆஸ்திரிய ருஷ்ய துருப்புகளின் அணிவகுப்பு பார்வை ஒன்று நடந்தது. அந்த ருஷ்ய துருப்புகள் புதிதாக ருஷ்யாவிலிருந்து வந்தவர்களையும் குட்டுஜோவின் தலைமையில் சமீபத்தில் போராடி திரும்பியவர்களையும் கொண்டதாக இருந்தது. ருஷ்ய சக்கரவர்த்தியும் அவருடைய பட்டத்து இளவரசர் ஜாரேவிச்சும் ஆஸ்திரிய சக்கரவர்த்தியும் அவருடைய பட்டத்து இளவரசர் ஆர்கிடியூக்கும் எண்பதாயிரம் வீரர்கள் கொண்ட அந்த நேச தேச இராணுவத்தை பார்வையிட்டார்கள். காலையிலிருந்தே சுத்தமான கவர்ச்சியான உடையணிந்து துருப்புகள் நகர்ந்து போக ஆரம்பித்தன. கோட்டைக்கு எதிராக உள்ள மைதானத்தில் அவர்கள் வந்து கூடினார்கள். ஆயிரக்கணக்கான பாதங்களும் துப்பாக்கி ஈட்டிகளோடு அசைந்தாடி போய்க் கொண்டிருந்தன. அதிகாரிகளின் உத்தரவை கேட்டு ஒரு பட்டாளம் அப்படியே நிற்கும். பின்னால் தங்கள் கொடிகளோடு அணிவகுத்து நிற்கும். அதன் பின்பு அது திரும்பி போய் நிற்க வெவ்வேறு சீருடைகள் அணிந்து படைகள் புதிதாக வரும். குதிரைகளின் குளம்படி ஓசை தாளத்திற்கு ஏற்ப நடந்து வருவது கேட்டது. பார்ப்பதற்கு அழகான நீலம், சிகப்பு, பச்சை முதலிய வர்ணங்களில் செய்யப்பட்ட சீருடைகளை அணிந்து அந்த டம்பமான குதிரைப்படை வீரர்கள் வருகிற போது சிலுசிலுப்பு ஓசைகள் கேட்கும். அவர்களுக்கு முன்னால் அழகாய் உடையணிந்து வாத்தியக்காரர்கள் கருப்பும் சிகப்பும் கலந்த சாம்பல் வர்ண குதிரைகளில் ஏறி வந்தார்கள். அதற்கு பின்னால் பீரங்கி வண்டிகளில் பளபளப்பாக பாலிஷ் செய்யப்பட்ட பீரங்கிகள் அதிர்ந்து கொண்டு போய்க் கொண்டிருந்தன. அவற்றின் கூடவே எரிந்த நெருப்பு குச்சிகளின் வாசனையும் போய்க் கொண்டிருந்தது. அந்த பீரங்கி படை தரைப்படைகளுக்கும் குதிரைப்படைகளுக்கும் மத்தியில் போய் தனக்கான குறிப்பிடப்பட்ட இடத்தில் தங்கியது. ஜெனரல்கள் அணிவகுப்பு சீருடையை அணிந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய கழுத்தில் முறைப்பான காலர்களும் கழுத்து பட்டைகளும் பதக்கங்களும் அணிந்திருந்தார்கள். ஒல்லியாகவோ தடியாகவோ உள்ள தங்கள் இடுப்பை வரிந்து கட்டியிருந்தார்கள். அவர்களுடைய சிகப்பான கழுத்துகள் முறைப்பான காலர்களில் அழுந்திக் கொண்டிருந்தன. அதிகாரிகள் மட்டுமல்ல, சிப்பாய்களும் கூட நன்றாய் சுத்தமடைந்து சவரம் செய்து தங்களுடைய ஆயுதங்களை சுத்தமாகவும் கூடியவரை பாலிஷ் செய்தும் வைத்திருந்தார்கள். ஒவ்வொரு குதிரையும் நன்றாக பாலிஷ் செய்யப்பட்டிருந்தது. அதை பார்த்தபோது வெல்வெட் மாதிரி தோன்றியது. அந்த குதிரைகள் கூட நடப்பது சிறிய விஷயமல்ல, ஆனால் முக்கியமான மதிப்புடைய விஷயமாகும் என்று நினைத்தன.
ஒவ்வொரு ஜெனரலும் ஒவ்வொரு சிப்பாயும் அவ்வளவு பெரிய அந்த துருப்பு கூட்டத்தில் தாங்கள் ஏதோ சமுத்திர ஜலத்திலுள்ள ஒரு சொட்டு மாதிரி என்று நினைத்தாலும், அதே சமயத்தில் அவ்வளவு பெரிய பட்டாளத்தில் தாம் ஒரு உறுப்பாய் இருந்து அந்த பலத்திற்கு காரணமாயிருப்பதை நினைத்து மகிழ்ந்தார்கள். காலையிலிருந்தே நடவடிக்கைகள் வேகமாக ஆரம்பித்தன. பத்து மணிக்குள் எல்லாம் ஒழுங்காய் செய்து முடிக்கப்பட்டன. அந்த பெரிய மைதானத்தில் அணிவகுப்புகள் நிறுத்தி வைக்கப்பட்டன. அந்த முழு இராணுவமும் மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருந்தன. முதலில் குதிரைப்படை, அதற்கு அடுத்தது பீரங்கிப்படை, அதன் பின்னால் காலாட்படை. இரண்டு வரிசையினருக்கு பின்னால் ஒரு வீதி மாதிரி இடம் விடப்பட்டிருந்தது. மூன்று விதமான அந்த இராணுவம் தனித்தனியாய் தெரியக்கூடிய விதத்தில் இருந்தன. யுத்த களத்தில் போர் செய்து கொண்டிருந்த குட்டுஜோவின் இராணுவம், போர் முனையில் வலது பக்கவாட்டில் நின்ற பாவ்லாகிராட் குதிரைப்படை உள்பட அடுத்தபடியாக சமீபத்தில் ருஷ்யாவிலிருந்து வந்த பட்டாளங்களும் காப்பாளர் படையும், அடுத்தபடியாக ஆஸ்திரிய துருப்புகள். அவர்கள் எல்லாரும் ஒரே வரிசையில் ஒரே தளபதியின் கீழ் நேராக ஒரே மாதிரியாக நின்று கொண்டிருந்தார்கள். இலைகள் மீது காற்று அடித்து போகும்போது எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு பரபரப்பான குசுகுசு பேச்சு பரவ ஆரம்பித்தது. அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பீதியடைந்த குரல்கள் கேட்டன. கடைசியாக செய்ய வேண்டிய வேலைகளை துருப்புகள் செய்து முடித்தார்கள். ஆல்முஜ் என்ற இடத்திலிருந்து ஒரு கூட்டம் வந்து கொண்டிருப்பது தெரிந்தது. அன்றைய தினம் காற்று ஒன்றும் இல்லாமல் இருந்த போதிலும் அச்சமயம் லேசான காற்று வீசவே ஈட்டிகளின் மேலாக பறந்த கொடிகள் அந்த காற்றில் சலசலத்தன. பறக்காமல் தொங்கிக் கொண்டிருந்த கொடிகள் கொடிமரங்களில் மோதி படபடத்தன. அந்த இராணுவம் முழுவதுமே சக்கரவர்த்திகளின் வருகையைக் கண்டு தங்கள் சந்தோஷத்தை தெரிவிப்பது போல் அந்த லேசான அசைவுகள் காட்டின. நேராக பாருங்கள் என்று ஒரு உத்தரவு கேட்டது. அதன் பின்னால் சூரிய உதயத்தில் சேவல்கள் எப்படி கூவுமோ அதே மாதிரி அந்த உத்தரவை பல திசைகளிலும் மற்றவர்கள் கத்திக் கொண்டிருந்தனர். அதன் பின்னால் எல்லாம் அமைதியாயின. அந்த மரணத்தை போன்ற மௌனமான வேளையில் குதிரைகளின் குளம்படி ஓசைகள் மட்டும் கேட்டு வந்தன. இவை சக்கரவர்த்திகளின் பரிவாரங்கள். சக்கரவர்த்திகள் பக்கவாட்டிற்கு சவாரி செய்து வந்ததும் முதல் குதிரைப்படையின் எக்காளங்கள் இராணுவ அணிவகுப்பு சங்கீதத்தை வாசித்தன. அந்த சங்கீதம் அந்த எக்காளக்காரர்களால் வாசிக்கப்பட்டதாய் தோன்றவில்லை. ஆனால் சக்கரவர்த்திகளின் வருகையைக் கண்டு அந்த முழு இராணுவமுமே மகிழ்ச்சி கொண்டு சங்கீதத்தில் இறங்கியதாக தோன்றியது. இந்த சப்தங்களுக்கிடையில் சக்கரவர்த்தி அலெக்சாண்டரின் இனிய இளமையான குரல் மட்டுமே தெளிவாக கேட்டது. எல்லோருக்கும் அவர் முகமன் கூறினார். உடனே முதல் பட்டாளம் ஜே என்ற முழக்கத்தை காது செவிடாகும்படியாக தொடர்ச்சியாக மகிழ்ச்சியோடு ஒலிக்க ஆரம்பித்தது. அவ்வளவு பலமாக தம்மால் முழங்க முடியும் என்று அறிந்து இராணுவமே ஆச்சரியப்பட்டது. குட்டுஜோவின் இராணுவத்தில் முதல் வரிசைகளில் ரஸ்டோவ் நின்று கொண்டிருந்தார். அந்த வரிசையைத்தான் ஜார் சக்கரவர்த்தி முதலில் அணுகினார். அவர் அணுகிய போது அந்த இராணுவத்தில் இருந்த ஒவ்வொருவரும் எம்மாதிரி உணர்ச்சி கொள்வார்களோ அதே மாதிரி உணர்ச்சியை ரஸ்டோவும் கொண்டார். அந்த பலத்தின் வேகத்தை உணர்ந்தார். அவர் தம்மை மறந்தார். அந்த இராணுவ பலத்தை பெருமையோடு உணர்ந்தார். அந்த வெற்றிக்கு காரணமான சக்கரவர்த்தியிடம் தமக்கு ஓர் ஆர்வமான கவர்ச்சி இருப்பதை உணர்ந்தார். அந்த மனிதனிடமிருந்து ஒரு வார்த்தை வந்தால் போதும், சமுத்திரம் போன்ற இந்த பெரிய கூட்டம், இதில் தாம் ஒரு முக்கியமில்லாத அணு, நெருப்பையோ தண்ணீரையோ கவனிக்காமல் சாவையும் கவனிக்காமல் வீராதி வீரத்தனங்களையெல்லாம் செய்வதற்கு தயாராயிருக்கிறார்கள். ஆகவே அந்த வார்த்தை வரப்போகிறதென்று நினைத்து அவரால் நடுங்காமலோ அவருடைய இருதயம் அசைவற்று நிற்காமலோ இருக்க முடியவில்லை. ஜே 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 என்ற சப்தங்கள் எல்லா திசைகளிலிருந்தும் இடிபோல் முழங்கின. ஒவ்வொரு பட்டாளமாக ஜார் சக்கரவர்த்திக்கு தங்கள் வாழ்த்துக்களை வாத்தியங்களின் மூலமாக காட்டின. மீண்டும் ஜே ஜே என்ற முழக்கங்கள். கடைசியாக ஜே ஜே என்ற சப்தமே பலமாகவும் முழுமையாகவும் வளர்ந்து காது செவிடுபடும்படியான ஓசையில் ஒன்று கூடின. ஜார் சக்கரவர்த்தி தம்மிடம் நெருங்குகிற வரையில் ஒவ்வொரு பட்டாளமும் அமைதியாகவும் அசையாமலும் உயிரற்றது போலவுமே நின்று கொண்டிருக்கும். ஆனால் அவர் சமீபத்தில் நெருங்கியதும் உடனே உயிர் பெற்றது மாதிரி இடி முழக்கம் போல அந்த பட்டாளம் முழுவதும் ஜே முழக்கமிடும். இந்த காது செவிடாகும்படியான பயங்கரமான சப்தங்களுக்கிடையில் கல் மாதிரி அசையாமல் நின்று கொண்டிருந்த துருப்புகளுக்கிடையே நூற்றுக்கணக்கான குதிரைகளில் ஏறிய சேனாதிபதியின் பரிவாரத்தார்கள் சுதந்திரமாகவும் ஒழுங்காகவும் கவலை இல்லாமலும் போய்க் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு முன்னால் அந்த இரண்டு சக்கரவர்த்திகளும் சவாரி போனார்கள். அவர்கள் மீதுதான் அந்த இராணுவம் முழுவதும் உணர்ச்சி பொங்கும் கவனத்தோடு பார்த்து கொண்டிருந்தன. அந்த வாலிப அழகிய சக்கரவர்த்தி அலெக்சாண்டர் காப்பாளர் படையின் சீருடையை அணிந்து கொண்டிருந்தார். அவர் தலையில் அணிந்திருந்த தொப்பி முன்னும் பின்னுமாக உயரமாகவும் மத்தியில் பள்ளமாகவும் இருந்தது. அவருடைய இனிமையான முகமும் கணீர் என்ற ஆனால் அதிக சப்தமில்லாத அவரது தொனியும் ஒவ்வொருவர் கவனத்தையும் இழுத்தன. எக்காளக்காரர்களுக்கு சமீபமாகவே ரஸ்டோவ் நின்று கொண்டிருந்தார். ஆகையால் ஜார் சக்கரவர்த்தி அவருடைய கூர்மையான பார்வை அடையாளம் கண்டு அவருடைய வருகையை கவனித்துக் கொண்டிருந்தது. இருபது அடிக்குள்ளாக அவர் வந்தபோது அந்த அழகிய சந்தோஷமுள்ள இளமையான முகத்திலுள்ள ஒவ்வொன்றையும் அவர் நன்றாய் கவனிக்க முடிந்தது.
இதற்கு முன்னால் தோன்றியிராத கனிவும் எக்களிப்பும் அவருக்கு ஏற்பட்டது போல நினைத்தார். சக்கரவர்த்தியின் ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு சாயலும் அவருக்கு கவர்ச்சிகரமாயிருந்தன. பாவ்லாக்ராட் குதிரைப்படையின் முன்பாக ஜார் நின்று ஆஸ்திரிய சக்கரவர்த்தியிடம் எதையோ பிரெஞ்சு மொழியில் பேசி புன்முறுவல் கொண்டார். அந்த புன்முறுவலை பார்த்த ரஸ்டோவ் தம்மை அறியாமலேயே தாமும் புன்னகை கொண்டார். அப்போது சக்கரவர்த்தியின் மீது அவருக்குள்ள அன்பு இன்னும் அதிகமாய் பெருகியது. இந்த அன்பை எப்படியாவது காட்ட வேண்டுமென்று அவர் தவித்தார். ஆனால் அது சாத்தியமல்ல என்பதை அறிந்ததும் அழுவதற்கு கூட அவர் தயாராயிருந்தார். அந்த பட்டாளத்தின் கர்னலை ஜார் அழைத்து ஏதோ சில வார்த்தைகள் அவரிடம் சொன்னார். அடக்கடவுளே, சக்கரவர்த்தி என்னிடம் பேசினாரானால் எனக்கு எப்படி இருக்கும்? அந்த சந்தோஷத்தில் நான் இறந்து கூட போவேன் என்று ரஸ்டோவ் நினைத்தார். அங்கிருந்த மற்ற அதிகாரிகளிடமும் ஜார் பேசினார். உங்கள் எல்லோருக்கும் நன்றி கனவான்களே, மனப்பூர்வமாக உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன் என்று சொன்னார். அவர் சொல்லிய ஒவ்வொரு வார்த்தையும் தேவலோகத்திலிருந்து வரும் குரலைப் போல ரஸ்டோவுக்கு தொனித்தது. இந்த ஜாருக்காக அதே வினாடியில் தம் உயிரை கொடுப்பதற்கு எவ்வளவு சந்தோஷமாக இருப்பார் என்று நினைத்தார். செயின்ட் ஜார்ஜ் கொடி உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதற்கு நீங்கள் மிகவும் தகுதியானவர்களாய் இருப்பீர்கள் என்று சக்கரவர்த்தி கூறினார். ஓ, அவருக்காக உயிரையே விடலாம் என்று ரஸ்டோவ் நினைத்தார். ஜார் சக்கரவர்த்தி இன்னும் எதையோ சொன்னார். அதை ரஸ்டோவ் சரியாக கேட்க முடியவில்லை. வீரர்கள் முழு குரலோடு வெற்றி முழக்கமிட்டார்கள். ரஸ்டோவ் கூட தமது சேனத்தில் குனிந்தவாறு தமது முழு பலம் கொண்டு ஜே சப்தம் போட்டார். அம்மாதிரி சப்தம் போடுவதால் ஒருவேளை தமக்கு ஏதாவது நேரலாம் என்றும் நினைத்தார். என்றாலும் அவருடைய மகிழ்ச்சியை பூரணமாக காட்டுவதற்காக அவர் அம்மாதிரி செய்தார். ஜார் குதிரைப்படைகளின் முன்பாக சில நிமிஷங்கள் எதையோ யோசித்து தயங்கிக் கொண்டிருந்தார். எப்படி ஒரு சக்கரவர்த்தி இப்படி தயங்கி கொண்டிருக்க முடியும் என்று ரஸ்டோவ் நினைத்தார். அப்படியிருந்தும் ஜார் செய்கிற மற்றவைகள் மாதிரியே அந்த தயக்கம் கூட ரஸ்டோவுக்கு கம்பீரமாகவும் கவர்ச்சியாகவும் தோன்றியது. ஆனால் அந்த தயக்கம் ஒரு வினாடிதான் இருந்தது. அச்சமயம் மோஸ்தராயிருந்த முனை நீண்ட ஜோடுகளை ஜார் தரித்திருந்தார். அந்த காலால் தாம் சவாரி வந்த வால் வெட்டிவிடப்பட்ட குதிரையின் விலாவில் லேசாக குத்தினார். வெள்ளை கையுறை அணிந்த அவருடைய கை லகானை பிடித்தது. உடனே அங்கிருந்து பரிவாரங்கள் பின்தொடர அவர் சவாரி போனார். ஒவ்வொரு பட்டாளத்திற்கு முன்னாலும் சிறிது நேரம் நின்றுவிட்டு மேலும் மேலும் சவாரி போய்க் கொண்டே இருந்தார். கடைசியாக பரிவாரங்களால் சூழப்பட்ட அவரை காண முடியவில்லை. அவருடைய தொப்பியிலுள்ள வெள்ளை தூவல்கள் மட்டும் ரஸ்டோவின் கண்களுக்கு தோன்றின. அந்த பரிவாரத்தில் இருந்த கனவான்களில் பொல்கான்ஸ்கியை ரஸ்டோவ் கவனித்தார்.
அவர் தமது குதிரையில் அலட்சியமாக மந்தமாக உட்கார்ந்து கொண்டிருந்தார். நேற்று அவருடன் செய்த வாய்ச்சண்டை அவருக்கு ஞாபகம் வந்தபோது பொல்கான்ஸ்கியை சண்டைக்கு அழைப்பதா வேண்டாமா என்ற கேள்வி அவருடைய மனதில் தோன்றியது. இல்லை, செய்யக்கூடாது என்று அவர் இப்போது நினைத்தார். இந்த சமயத்தில் அதை பற்றி நினைப்பதற்கோ அல்லது பேசுவதற்கோ அது அருகதையானதா? இம்மாதிரி ஒரு அன்பான நேரத்தில், ஒரு ஆர்வமான நேரத்தில், தன்னல தியாகம் செய்ய வேண்டிய நேரத்தில் தங்களுக்குள் உள்ள சுய சண்டைகள் எம்மாத்திரம்? நான் எல்லோரையும் நேசிக்கிறேன், எல்லோரையும் மன்னிக்கிறேன். சக்கரவர்த்தி அநேகமாக எல்லா பட்டாளங்களையும் கடந்து விட்டார். அப்புறம் அவருக்கு முன்பாக பட்டாளங்கள் அணிவகுத்து கடந்து சென்றன. ரஸ்டோவ் தமது பெடூயின் குதிரை மீது, சமீபத்தில் டெனிசோவிடமிருந்து விலைக்கு வாங்கிய குதிரை மீது தமது படையின் கடைசியில் பவனி போனார். அதாவது அவர் தனியாக சக்கரவர்த்தியின் முழு கவனம் விழும் விதத்தில் போனார். அவர் சக்கரவர்த்தியை அடையும் முன்பாக அவர் ஒரு சிறந்த சவாரிக்காரராகையால் தனது பெடூயினை தார் சக்கரத்தால் இரண்டு தடவை குத்தி அழகான பாய்ச்சலில் போகும்படி செய்தார். அந்த குதிரை பரபரப்பு அடையும் பொழுது அழகான பாய்ச்சலில் ஓடும். தன் முகத்தை நெஞ்சில் தொங்கவிட்டு கொண்டு வாலை நீட்டிக்கொண்டு சக்கரவர்த்தி கண்கள் தம்மீது இருப்பதை அறிந்தது போல மிக சிலாக்கியமாக பாதங்களை தூக்கி வைத்து கொண்டு அழகான நடையில் தரையை தொடாமலேயே ஆகாயத்தில் பறப்பது போல பறந்து சென்றது. ரஸ்டோவும் தமது கால்களை பின்பக்கமாக நீட்டி தமது வயிற்றை முன்னால் சாய்த்து குதிரையோடு ஒன்றி போயிருப்பது போலச் சேர்ந்து சக்கரவர்த்தி முன்பு மிகுந்த உற்சாகமான முகத்தோடு பவனி சென்றார். அவர் அச்சமயம் சென்றதை பற்றி டெனிசோ குறிப்பிட்ட போது ஒரு பிசாசு போவதைப் போல இருந்தது என்று சொன்னார். இந்த பாவ்லாக்ராட் வீரர்கள் மிகச்சிறந்த பேர் வழிகள் என்று சக்கரவர்த்தி குறிப்பிட்டார். அடக்கடவுளே, அவர் இந்த வினாடியில் என்னை நெருப்பில் குதி என்று உத்தரவிட்டிருந்தால் நான் எவ்வளவு சந்தோஷமாயிருப்பேன் என்று ரஸ்டோவ் நினைத்தார். அணிவகுப்பு முடிந்ததும் புதிதாய் வந்திருந்த அதிகாரிகளும் குட்டுஜோவின் அதிகாரிகளும் கூட்டம் கூட்டமாக பிரிந்து பரிசுகளை பற்றியும் ஆஸ்திரியர்களை பற்றியும் அவர்களுடைய சீருடைகளை பற்றியும் தங்களுடைய தள வரிசை பற்றியும் போனபாட்டை பற்றியும் அந்த போனபாட் இப்போது எவ்வளவு பெரிய தோல்வியை அடையப் போகிறார் என்பதை பற்றியும் முக்கியமாக பிரஷ்யாவிலிருந்து எசன் துருப்புகள் அங்கே வந்து அவர்களுடன் சேர்ந்த பிற்பாடு அந்த போனபாட்டுக்கு ஏற்பட போகும் கதியை பற்றியும் பேசிக்கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு கோஷ்டியிலும் முக்கியமாக சக்கரவர்த்தி அலெக்சாண்டரை பற்றிய பேச்சு அதிகமாய் இருந்தது.
அவருடைய ஒவ்வொரு வார்த்தையையும் ஒவ்வொரு அசைவையும் எக்களிப்போடு வர்ணித்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரே ஒரு ஆசைதான், அதாவது சீக்கிரமாக சக்கரவர்த்தியின் தலைமையில் எதிரிகள் மீது பாய வேண்டும். சக்கரவர்த்தியே தலைமை வகித்து நடத்தினால் எதிரி யாராயிருந்தாலும் அவர்களால் ஜெயிக்க முடியாதவரே கிடையாது என்பது அவர்கள் நினைப்பு. அதே மாதிரிதான் ரஸ்டோவும் அங்கிருந்த அதிகாரிகளில் பலரும் அந்த அணிவகுப்பு பார்வையிடலுக்கு பின்னால் நினைத்தார்கள். இரண்டு சண்டைகளில் ஜெயித்தவர்களுக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்குமோ அதைவிட அதிகமான நம்பிக்கை அவர்கள் எல்லாருக்கும் வெற்றியில் இருந்தது. அத்தியாயம் எட்டு நிறைவடைந்தது.